தை அமாவாசை எப்போது, எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுத்தால் முன்னோர்களின் ஆசி கிடைக்கும்? தை அமாவாசை என்பது முன்னோர் வழிபாட்டிற்கும் இறை வழிபாட்டிற்கும் மிகவும் உகந்த நாளாகும். ஒருவரின் தலைவிதியை கூட மாற்றும் சக்தி இந்த தை அமாவாசை வழிபாட்டிற்கு உண்டு. பக்தன் அபிராமி பட்டருக்காக அமாவாசை நாளில் அம்பிகை முழு நிலவை காட்டியதும் இதே தை அமாவாசை நாளில்தான். கேட்டதை எல்லாம் கொடுப்பதுடன் எப்படிப்பட்ட துன்பத்தையும் போக்கும் அபிராமி அந்தாதி பாடல் பாடப்பட்டதும் இதே தை அமாவாசை நாளில்தான். வாழ்வில் உள்ள இருள் அனைத்தையும் நீக்கி ஒளிமயமான வாழ்க்கையை தரக்கூடிய சிறப்பு மிக்க புனிதமான நாள் தை அமாவாசை திருநாளாகும். தை அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டால் நம்முடைய பாவங்கள், தோஷங்கள் மட்டுமல்ல, நம்முடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் நீங்கி விடும் என்பது நம்பிக்கை. இப்படிப்பட்ட சிறப்பு மிக்க தை அமாவா இந்த ஆண்டு எந்த நாளில் வருகிறது, அந்த நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். வருடத்தில் எத்தனை விரத நாட்கள் வந்தாலும் அவை அனைத்தையும் விட மிக முக்கியமானதாக கருதப்படுவது அமாவாசை நாளாகும். இது முன்னோர் வழிபாட்டிற்குரிய சிறப்பான நாளாகும். மாதம்தோறும் அமாவாசை வந்தாலும் தை, ஆடி, புரட்டாசி மாதங்களில் வரும் அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். வருடத்தின் அனைத்து அமாவாசைகளிலும் விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசைகளில் தவறாமல் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டும். தை அமாவாசை சிறப்புகள். புரட்டாசி மாதத்தில் வரும் மகாளய அமாவாசை என்பது நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து நம்மை காண்பதற்காக பூமிக்கு வரும் நாளாகும். அப்படி பூமிக்கு வருபவர்கள் தை மாதம் வரை நம்முடனேயே இருந்து நம்முடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள். தை மாதத்தில் வரும் அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் நமக்கு ஆசி வழங்கிவிட்டு மீண்டும் பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லக்கூடிய நாளாகும். இந்த நாளில் விரதம் இருந்து முன்னோர் வழிபாட்டினை மேற்கொண்டால் பித்ருதோஷம், முன்னோர்கள் சாபம் உள்ளிட்டவைகள் நீங்கும் என்பது ஐதீகம். தை அமாவாசை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேதி நேரம். இத்தனை சிறப்பு மிக்க தை அமாவாசை இந்த ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்ற காலை ஏழு ஐம்பத்து மூன்று மணிக்கு துவங்கி பிப்ரவரி பத்தாம் தேதி காலை நான்கு முப்பத்து நான்கு வரை அமாவாசை திதி உள்ளது. அதனால் அமாவாசை தர்ப்பணம் கொடுப்பவர்கள் காலை எட்டு மணிக்கு பிறகு கொடுப்பது சிறப்பானதாகும். பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை என்பதால் அன்று காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை ராகு கால நேரமாகும். இந்த நேரத்தை தவிர்த்துவிட்டு அதே சமயம் உச்சி பொழுதிற்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து படையல் போட்டு விட வேண்டும்.
திதி கொடுக்க நல்ல நேரமாக காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையிலான நேரம் குறிப்பிடப்பட்டுள்ளது. தை அமாவாசை விரத முறைகள். மாலையில் அருகில் உள்ள சிவன் கோவிலுக்கு சென்று நம்முடைய முன்னோர்களை நினைத்து விளக்கேற்றி வழிபட வேண்டும். இதனால் நம்முடைய முன்னோர்களுக்கு நற்கதி கிடைக்கும் என்பது ஐதீகம். தை அமாவாசை அன்று உச்சி பொழுதிற்கு பிறகு தர்ப்பணம் கொடுக்க கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பிறகே வீட்டில் விளக்கேற்றி வழக்கமான தெய்வ வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். தாய், தந்தை, மனைவி, குழந்தைகளை இழந்த ஆண்கள் மட்டுமே உபவாசமாக அமாவாசை விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பெண்கள் படையல் போட்டு அன்னதானம் வழங்கி மட்டுமே முன்னோர் வழிபாட்டினை மேற்கொள்ள வேண்டும். கணவனை இழந்த பெண்கள் அமாவாசை அன்று சாப்பிடாமல் விரதம் இருந்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்கலாம். தை அமாவாசை தர்ப்பண பலன்கள். தை அமாவாசை அன்று புனித நதிகள், குளங்கள், கடல் ஆகியவற்றில் புனித நீராடுவது பல ஜென்ம பாவங்களை போக்கும். வீட்டில் தர்ப்பணம் கொடுப்பதை விட ஆறு, கடல், குளம் போன்ற நீர்நிலைகளுக்கு அருகில் தர்ப்பணம் கொடுப்பது மிக சிறப்பானதாகும். அப்படி தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைத்து சூரிய பகவானை வழிபட வேண்டும். பகல் வேளையில் நம்முடைய முன்னோர்களுக்கு படையல் இட்டு காகத்திற்கு சாப்பாடு வைக்க வேண்டும். யாராவது இரண்டு பேருக்காவது சாப்பாடு போடுவது, ஏழைகளுக்கு தானம் வழங்குவதால் நம்முடைய முன்னோர்களின் மனம் குளிர்ந்து நம்முடைய குடும்பமும் சந்ததிகளும் சிறக்க ஆசி வழங்குவார்கள்.